வணக்கம். இன்றைக்கி நான் ஃபிஷ் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஜிலேபி மீன் குழம்பு கிராமத்து சுவையில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலேயே மசிச்சுக்கிறலாம். நீங்கள் அப்படியே மசிச்சோம்னா அது வந்து நல்லா மையாகாது. நீங்கள் சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு மசிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த அளவு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸில் புளி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி, 5-6 வெள்ளைப்பூடு இடித்து எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு இஞ்சி இடித்ததை சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, கறிக்கிறாமல். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 பேத்துக்கு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 25 சின்ன வெங்காயம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ நம்ம புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருந்தாலும் சேர்த்துக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக எண்ணெய் பிசுறு வந்த உடனேவும் மீன் சேர்த்துக்கரலாம்.
இது லைட்டாக அந்த முங்குற அளவு கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிம்மிலேயும் வேகட்டும். அப்போதே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிசரெல்லாம் மேலே வந்துருச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஜிலேபி மீன் குழம்பு இப்படி காரசாரமாக வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.